அதே மாதிரி 6ஆம் இடம்ங்கிற கன்னியும் புதனோடது தான்.
ம்.
கன்னிங்கிறது என்ன? 6ஆம் இடம்ங்கிறது உழைப்பு. அப்போ புத்தி இருந்தால் மட்டும் போராது, உழைப்பு அப்படிங்கிறதும் தேவை. அப்போ உழைத்தால் தான் ஒரு மனிதன் முன்னேற முடியும். அதனால தான் இந்த 2 ஹவுசஸையும் புதனுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
பச்சை நிறம் என்பது புதனுக்கு சேர்ந்தது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற இதில் பச்சை பயிறு சொல்கிறோம் இல்லை, சுண்டல் வெரைட்டியில், அது வந்து புதனுடைய இதுதான்.
ம்.
அதே மாதிரி மரகத கல் அப்படிங்கிறது தான் ஜெம்ஸ்டோனுக்கு புதனுக்கு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி புதனுக்கு வந்து பல விஷயங்கள் உண்டு. அவர் வந்து ரொம்ப அழகான ஒரு கிரகம். புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் அவரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பச்சைவந்தின்னு சொல்லுவாங்க. அவர் தனியாக உட்கார்ந்துருந்தா அழகாக செயல்படுவார். யாரோடையும் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் அவங்களோட குணத்தை அவர் வந்து இழுத்துப்பார், அப்சார்ப் பண்ணி அந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடுவார்.
இழுத்துப்பாரு.
இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு எக்ஸாக்ட்லி.
ம். மேனிபுலேட் ஆற மாதிரி. ம்.
இப்போ வந்து நான் ராகுவோட உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ராகுவோடைய குணம் என்னென்னா கன்னிங்னஸ். ஸோ இந்த புதன் என்ன ஆகும், கன்னிங்காக மாறிடும். அந்த புத்தியே வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்படாமல் அழிவுபூர்வமாக அது சில சமயத்தில் செயல்படும். அது வந்து இது எல்லாருக்கும் வந்து மேண்டேட்ரி கிடையாது. இதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, பை ரூல்ஸ் நிறைய இருக்குது. இப்போ குருவோட பார்வையில் இருந்தாருன்னா அது ஒரு விதமாக செயல்படும். தனித்த புதன் அப்படிங்கிறது எப்போவுமே கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி புதன் சில பேருக்கு மறைந்திருந்தால் நல்லதுன்பாங்க. மறைந்த புதன் நிறைந்த கல்வி அப்படின்பாங்க. ஸோ புதன் வந்து மறைஞ்சு சில ஜாதகங்களில் மறையிறதுன்னா என்ன, 6, 8, 12 இந்த பாவங்களில் அமர்ந்தால் இது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். சூரியனோடு சேர்க்கை பெற்று இருக்கும் பொழுது இது இன்னும் சிறப்பு, புதாதித்ய யோகம்னு சொல்லுவோம்.